சரணமையப்பா.
சிவகுமார்.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
ஈஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரட்சாகரம் விபும் பார்வதி கன்யானந்தம் சாஸ்தாரம் பிரணமாயகம். சிப்ரபூஜ்யம் விஸ்வவந்தயம் விஷ்ணு சம்போ பிரியம் சூதம் சிப்ரசாத நிரதம் சாஸ்தாரம் பிரணமாயகம். மத்தமாதங்கரமணம் காரணம் அஸ்ம இஷ்டப்பிராதாரம் சாஸ்தாரம் பிரணமாயகம். பாண்டியேஸ்வரம்சதிலகம் கேரளஹேலி விக்கிரகம் அர்த்தநாராயண பரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாயகம். யஸ்ய தன்வந்திரி மாதா பிதா நமோ நமக. நாய நமக. ரசாய நமக. தந்தினே நமக. தமசினே நமக. சம்முகாய நமக. யோகினே நமக. யோகினே நமக. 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 ஞானே நமக. ஸ்ரீமணி நமக. ஆத்மாய நமக. ஓம் மகாருத்ரே நமக. ஓம் மாய தேவசுதாய நமக. ஓம் மாயாய நமக. ஓம் மகாநிலவே நமக. ஓம் மகாகுணாய நமக. ஓம் மகாசைவாய நமக. ஓம் மகாசிவாய நமக. ஓம் வைஷ்ணவாய நமக. ஓம் விஷ்ணு புத்தகாய நமக. ஓம் விக்னேசாய நமக. ஓம் வீரபத்ரசாய நமக. ஓம் பைரவாய நமக. ஓம் சமுத்ராய நமக. ஓம் மேருகசாய வசனாய நமக. ஓம் நீலசித்தேஜாய நமக. ஓம் தேவாய நமக.
ஓம் பத்தாய நமக. ஓம் கணேசராய நமக. ஓம் மகாயோகினே நமக. ஓம் மகாமாயினே நமக. ஓம் மகாநாணினே நமக. ஓம் வசந்தாய நமக. ஓம் தேவசாஸ்திரே நமக. ஓம் பூதசாஸ்திரே நமக. ஓம் பீமகசாய பத்மாய நமக. நாகேசாய நமக. ஓம் விஷ்ணாய நமக. ஓம் நித்யாய நமக. ஓம் வீரிய கிருஷ்ணாய நமக. ஓம் மகத்தாய நமக. ஓம் சரஸ்வதாய நமக. ஓம் சர்வ காலமாய நமக. வித்யாசு காம சர்வண ரூபிணே நமக. ஓம் மல்லகசுர பஞ்சனாய நமக. ஓம் திருமூர்த்தியே நமக. ஓம் தைத்திய மகனாய நமக. ஓம் பிரகிருதியே நமக. ஓம் புருஷோத்தமாய நமக. ஓம் காலநாணினே நமக. ஓம் மகாநாணினே நமக. ஓம் காமதாய நமக. ஓம் கமலே கர்ணாய நமக. ஓம் கல்பவிருஷாய நமக. நமக. ஓம் பசுலோக பயங்கராய நமக. ஓம் ரோக கர்த்தே நமக. ஓம் பிராணகர்த்தே நமக. ஓம் பிரகரவிஸ்வ மித்தனாய நமக. ஓம் சர்வசாஸ்திராய பவர்பிதாய நமக. ஓம் நீதிமதே நமக. ஓம் பாவபஞ்சாய நமக. ஓம் புஷ்கலபூர்ண சக்தியாய நமக. ஓம் பரமாத்மனே நமக. ஓம் சங்க கத நதயே நமக. ஓம் அநாதியஸ்யம் கதாய நமக. ஓம் சுப்பிரமணியாய நமக. ஓம் பாலினே நமக. ஓம் தேவதாய நமக. ஓம் பகவதே நமக. ஓம் பக்தவத்சலாய நமக. ஓம் ஞானமித பரிமள பத்ராணி புஷ்பாணி சர்வமய ஹரி ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் சாமியே. ஓம் கன்னிமூல கணபதியே. ஓம் அச்சன்கோவில் அரசு. ஓம் ஐயப்ப பிரியனே. ஓம் அப்பாச்சி மேடே. ஓம் ஹரிஹர சுதனே. ஓம் அலங்கார பிரியனே. ஓம் அழுதா நல்லியே. ஓம் மருதமலை ஏற்றமே. ஓம் அன்னதான பிரபுவே. ஓம் கருப்பண சாமியே. ஓம் கலியுக வரதனே. ஓம் கல்லிடும் குன்றே. ஓம் கற்பூர பிரியனே. ஓம் கற்பூர ஜோதியே. ஓம் காந்தமலை ஜோதியே. ஓம் காளகத்தி நிலையமே. ஓம் குருதட்சிணை அளித்தவனே. ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே. ஓம் குருவின் குருவே. ஓம் குலத்தகுலை பாலகனே. ஓம் சகலகலை வல்லோனே. ஓம் சக்தி பூசை கொண்டவனே. ஓம் சபரிக்கருள் செய்தவனே. ஓம் சபரி பீடமே. ஓம் சரங்குத்தியாலே. ஓம் சர்வகோஷ பிரியனே. ஓம் சத்குருநாதனே. ஓம் சாந்த ரூப. ஓம் பகவான் சன்னதியே. ஓம் பக்தர்கள் இன்பனே. ஓம் 18ஆம் படியே. ஓம் பந்தள மாமணியே. ஓம் பம்பா நதி தீர்த்தமே. ஓம் பம்பா விளக்கே. ஓம் பம்பையில் பிறந்தவனே. ஓம் பரவச பேருணர்வே. ஓம் பலவினைகள் ஒழிப்பவனே. ஓம் பாவமெல்லாம் அழிப்பவனே. ஓம் புலிபாலை குணந்தவனே. ஓம் பெரியானை வட்டமே.
எங்கள் குல தெய்வமே வரவேணும் ஐயப்பா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.